தெய்வத்தாயில எம்ஜிஆர் அவர்களுக்கு வசனம் எழுதுகிற வாய்ப்பு கிடைச்சு கூட அந்த மாதிரி அந்த சீனுக்கு ஃபிட் ஆகாம எம்ஜிஆரோட இமேஜுக்கு எழுதுகிற வசனங்கள் அது ப்ரூவ் பட்டிருக்கு.
வசனம் எழு
அது பேர்ல நம்ம தப்பு சொல்ல முடியாது. நான் அதுல ஃபிட் ஆகலை அப்படின்னு தான் அவர் வந்து அந்த மாதிரி வேணாம். அதே மாதிரி சிவாஜி அவர்களும் எதிரொலியில அவரை வந்து ஒரு குற்றவாளியா, அது அவருக்கு அந்த சேலஞ்சு பிடிச்சிது.
எதிரொலி ஒரு படம் மட்டும் பண்ணியிருந்தாரு.
எல்லாரும் இவ்வளவு ப்ரைஸ் பண்ற ஒரு சிவாஜி சாருக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு ரோல் கொடுத்தா என்னன்னு, அப்படி ஒரு ரோல் ஒரு நடிக்கிறதுக்கும் ஒரு வேற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்ல.
உண்ம, உண்ம.
ஆனா ஜனங்க அதை ஒத்துக்கலையே. ஸோ அதனால அவருக்கு புரிஞ்சுட்டு இந்த இமேஜுக்கு தான் எழுத முடியாது அப்படின்னு. ஸோ அந்த ரெண்டு படமுமே அவர் அதுக்கப்புறம் அவர் never went with big stars, image உள்ள ஸ்டார்ஸோட.
Correct. தொடக்கத்துல மட்டும் ஜெமினி சாரோட தொடர்ந்து படங்கள் பண்ணாங்க.
ஆமா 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 ஃபுல்லா.
அதுக்கப்புறமா ஃபுல்லா புதுமுகங்கள் வந்துட்டாங்க.
ஆமா, ஜெமினி வந்து பொறுத்த வரைக்கும் அவர் குடும்ப குடும்ப ரோல்ஸ் பண்ணியவர் தானே.
கதைகள் தான் நெறைய ஆமா, நெறைய ஆமா.
அவருக்கு வித்தியாசமா ரோல்ஸ் எல்லாம் கொடுத்து அது பண்ணார்.